அதுபோல் தன் சொல்லால் தன் வாக்கால் அனைவருக்கும் நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி சென்னையை சேர்ந்த அருள்வாக்கு ஜோதிடர் மலர் அவர்களை நம் செந்தூரான அறக்கட்டளை பற்றி இரண்டு வார்த்தைகளும் மற்றும் குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம், குலதெய்வத்தை பற்றி குலதெய்வத்தை எப்படி வணங்கலாம், டைட்டிலே அதுதான். முதல் மேடை அவங்களுக்கு நம்ம ஜோதிட தளபதி யூடியூப் சேனலில் கைத்தட்டி அவங்கள வரவேறுங்க. வாங்கம்மா.
ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் ஸ்ரீ செந்தூரான் தாந்திரிக பயிற்சி மையம் ஏழாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம். இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நம்ம பேச போகிறது என்னன்னா, அதாவது குலதெய்வத்தை பற்றி பேச போகிறேன். குலதெய்வம்னா என்ன? அதாவது நம்ம குலத்தை வாழடி வாழையா வாழ வைக்கிற தெய்வம் தான் வந்து குலதெய்வம். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் கும்பிட்ட தெய்வம் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் நிறைய பேருக்கு குலதெய்வம்னே என்னன்னு தெரியல. அதாவது ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து காட்டும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து நாகதோஷம் இருக்காது, செவ்வாய் தோஷம் இருக்காது, எந்த விதமான தோஷங்களும் இல்லைன்னா கூட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை, அதே மாதிரி திருமண தடை, நிறைய கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனைன்னு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த தோஷமும் இல்லைனாலும் அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த குலதெய்வம் குறைன்றது வந்து கண்டிப்பாக அதில் இருக்கும். ஸோ குலதெய்வம்னா என்னன்னா, அதாவது நம்ம குலத்தை, அதாவது நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்துலலாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம் நடக்குது அப்படின்னா, அதாவது ஒரு காது குத்தல் ஃபங்க்ஷனோ இல்லை திருமணமோ இல்லை சீமந்தம் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு குலதெய்வத்துக்கு தான் வந்து பொங்கல் வச்சு பத்திரிகையை வந்து முதல் பத்திரிகை குலதெய்வத்தை வச்சுட்டு தான் வந்து மற்றவங்களுக்கு வைப்பாங்க. ஆனால் நம்ம இப்போ எல்லாம் என்ன பண்ணுறோம், எல்லாருமே ஃபஸ்ட்டு இன்விடேஷன் கூட எல்லாரும் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் அமுச்சு விட்றோமே தவிர்த்து போய் கூட இப்போ யாரும் வைக்கிற அளவுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. அப்போ குலதெய்வத்தை எல்லாருமே மறந்துடுறாங்க. குலதெய்வத்தை மறக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனால் சில பேர் சொல்லலாம், இல்லைங்க நான் குலதெய்வத்தை மறக்கலைன்னா கூட என் பக்கத்து வீ வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு இஷ்ட தெய்வம் இருக்குது, எனக்கு முருகர்னா இஷ்ட தெய்வம், அதனால நான் முருகரை கும்பிட்றேன், இல்லை நான் வந்து அம்மன் தெய்வம் தான் எனக்கு பிடிச்ச தெய்வம், அம்மனை கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மாற்றி மாற்றி தெய்வங்களை அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை போயிட்டு வணங்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் என்னதான் நமக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்கினாலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து இருக்க தான் செய்யும். அதாவது குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லைன்னா எப்படியாப்பட்ட தெய்வத்தை வணங்கினாலும் எந்த விதமான பரிகார பூஜை நான் போயிட்டு பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது. கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கேன், போய் கோயிலில் வந்து காலையில் போய் விளக்கேற்றிட்டு வந்துடுவேன், பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றுறேன், ஆனால் எனக்கு எப்படிங்க பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இருக்கும். குலதெய்வம் அனுகிரகம் இல்லைன்னா எந்த விதமான பரிகார பூஜைகள் செய்தாலும் அது பலன் தரவே தராது. ஏன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அது நமக்கு பலன் தரும். சரி, ஜாதக ரீதியாக எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது குலதெய்வத்தை வந்து ஜாதக ரீதியாக எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பஞ்சபூதங்களால பஞ்சபூதங்களால உருவானது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிகள் எல்லாமே. ஸோ அதில் வந்து ஆண் ராசி இருக்குது, பெண் ராசி இருக்குது, அந்த மாதிரி ராசிகளும் இருக்காங்க. அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் ராசியும் இருக்குது. இப்போ கிரகங்கள் இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் வந்து சரி ஜாதக ரீதியாக எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க. விருச்சிக லட்சத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு அஞ்சாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசியில வந்து எந்த கிரகம் இருக்கோ, அதாவது ஆண் கிரகம் இருந்தால் ஆண் சம்பந்தப்பட்ட குலதெய்வம் உங்களுடைய குலதெய்வமா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க. கும்ப லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி யாருன்னா புதன் பகவான். அதாவது அவங்களுடைய ஒரு ஜாதக கட்டம்னு எடுத்துட்டீங்கன்னா லக்னத்துல இருந்து கால்குலேட் பண்ணும்போது அஞ்சாம் வீட்டுல என்ன அதிபதியா இருக்கிறாங்களோ அந்த அதிபதியை வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமா இல்ல பெண் தெய்வமா இல்ல அர்த்தநாரீஸ்வரர் கிர தெய்வமா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சு சொல்லலாம். அர்த்தநாரீஸ்வரர் தெய்வம் அப்படின்னா என்னன்னா, ஆண் தெய்வமும் ஒரு உங்களுடைய குலதெய்வமா இருக்கும், இல்லைன்னா பெண் தெய்வமும் ஒருத்தவங்களுடைய குலதெய்வமா இருக்கும். அதை வச்சுட்டு உங்களுக்கு ரெண்டு தெய்வம் இருக்கு குலதெய்வம், நீங்க ஆண் தெய்வத்தை மட்டும் வணங்கிட்டு இருக்கீங்க, பெண் தெய்வத்தை வணங்குறது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டா சொல்லிடலாம். அதே மாதிரி ஆண் தெய்வம் குலதெய்வம் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க, சரி அது எந்த பக்கம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி இப்போ விருச்சக லக்னம்னு எடுத்துட்டீங்கன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி யாரு? குரு பகவான், மீனராசி. அப்போ அஞ்சாம் வீட்டு அதிபதியா குரு பகவான் அங்க இருக்கிறதுனால ஆஹ் குரு மீன ராசினா என்ன ராசி? நீர் ராசி. அப்போ நீர்நிலைகள் பக்கத்துல உங்களுடைய குலதெய்வம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டா அடிச்சு சொல்லலாம். இப்போ கும்ப லக்னம்னு எடுத்துட்டீங்கன்னா அஞ்சாம் வீடு மிதுன ராசி. மிதுன ராசி வந்து காற்று ராசி. அப்போ ஏதாவது மரங்கள் நிறைஞ்ச இடத்துல உங்களுடைய குலதெய்வம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே மாதிரி தாங்க நிலராசியா இருந்தா ஏதாவது விவசாயங்கள் பண்ற இடத்துல வந்து உங்களுடைய குலதெய்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். இந்த மாதிரி வச்சு நம்மளோட குலதெய்வம் யாருன்றதை வந்து நம்மளுடைய ஜாதக கட்டத்தை வச்சு கண்டுபிடிச்சு நம்ம சொல்லலாம். ஏன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லைன்னா எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே நமக்கு பலன் தராது. அதனால குலதெய்வம் அனுகிரகம் வேணும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஜாதகமே இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சோழி பிரசனம் மூலமாகவும் நம்மளுடைய குலதெய்வம் யாருன்றதை கண்டுபிடிச்சு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஆருட ராசி ஆருட கிரகம் என்ன இருக்குன்றதை நம்ம சோழி போட்டு பார்க்கும்போது அதுலேயும் கண்டுபிடிக்கலாம். அதனால ஜாதகம் இல்லாதவங்களுக்கும் குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது ஈஸி தான், ஜாதகம் கட்ட இருந்ததுனாலும் கண்டுபிடிக்கிறது ஈஸி தான். என்னதான் நம்ம இஷ்ட தெய்வங்களை வழி விழுந்து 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 வழிபட்டாலும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேணும். ஸோ அதனால குலதெய்வத்தை நினச்சி குலதெய்வத்தை வணங்க ஆரம்பிங்க. உங்களை என்னதான் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் முதல்ல அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை மாசத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வத்தை நினச்சி நம்ம வணங்கணும்னா நம்ம என்ன நினைச்சாலும் அது கண்டிப்பாக அவங்கவுங்க வாழ்க்கையிலையும் அது நிறைவேறும்ன்றதை நான் சொல்லிட்டு நான் இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக குலதெய்வத்தை பற்றி பேசி அமர்ந்த அன்பு சகோதரி மலர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.